அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى بالقرآن الكريم بسم الله الرحمن الرحيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், நல்லோர்கள் இன்னும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நான் இங்கே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா படைப்புகளையும் விட மேலானவர்கள். அகிலம் அனைத்தையும் படைத்து அதன் ஆட்சி அதிகாரம் அனைத்தும் தன் கையில் வைத்திருக்கும் அல்லாஹ் பரிபூர்ண அறிவுடையவன். அவனது அறிவு படைப்பினங்கள் யாவற்றின் மீதும் சூழ்ந்துள்ளது. சர்வ வல்லமை மிக்க இறைவன் தனக்கு நெருக்கமானவராக, தனக்கும் மக்களுக்கும் மத்தியில் தூதுவராக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறான் என்றால் அவர் சிறந்தவராக, சிறந்த தன்மையுடையவராக, உயர்ந்த குணமுடையவராக தான் இருப்பார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா படைப்புகளையும் விட சிறப்பையும் உயர்ந்த அந்தஸ்தையும் வழங்கி தனக்கு நெருக்கமானவராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். தனக்கும் நபியுக்கும் இருக்கும் நெருக்கத்தை, உயர்ந்த அந்தஸ்தை வெளிக்காட்டதான் மெஹராஜ் அழைப்புக்கு விடுத்ததை பற்றி கூறும்போது தனது அப்தை ஓரிரவில் அழைத்துச் சென்றவன் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். இறைவனிடம் இருக்கும் அந்தஸ்துகளில் மிக உயர்ந்தது அப்தியத் என்பதுதான். அப்படிப்பட்ட அந்தஸ்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கி சிறப்பித்துள்ளான் அல்லாஹ். படைப்புகளில் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா படைப்புகளும் விட சிறந்தவர்கள் என்றால் ஒரு முறை ஹல்ரத் ஜாபி இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முதலில் அல்லாஹ் எதை படைத்தான் என்று நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், முதலில் அல்லாஹ் தனது ஒளியிலிருந்து எனது ஒளியை படைத்தான். அந்த ஒளியானது அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்கி பயணித்தது. அந்த நேரத்தில் சொர்க்கம், நரகம், வானம், பூமி, சூரியன், சந்திரன், மனித இனங்கள், ஜின்னினங்கள் எதுவும் படைக்கப்படவில்லை என்று கூறினார்கள்.
படைப்புகளில் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகின் இறுதி தூதராக வந்து இறை தூதுவத்தை இறை தூதுவத்தை மக்களிடம் சிறப்பாக சேர்த்து வைத்ததோடு மட்டுமில்லாமல் நாகரிகத்தையும் ஒழுக்கத்தையும் மிக தாழ்ந்த நிலையில் வாழ்ந்தவர்களை தங்களது கடும் உழைப்பினாலும் உயர்ந்த குணத்தினாலும் உலகிற்கே நாகரிகத்தையும் நல்லொழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் உயர்ந்த தோழர்களாக தொண்டர்களாக குறுகிய காலத்திலே உருவாக்கி தங்களது கடும் குறுகிய காலத்திலே உருவாக்கி உயர்ந்த சிறந்த படைப்பு மட்டுமல்ல, சிறந்த தலைவர் என்பதை காட்டினார்கள். உலகின் எந்த தலைவரும் தனக்கு பின் தன் தொண்டர்களை பின்பற்றுங்கள் என்று கூறிய வரலாறு நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சாரும். எனது தோழர்கள் விண்ணில் மின்னும் நட்சத்திரங்கள், அவர்களை பின்பற்றினால் நேர்வழி பெறுவார்கள். நபியவர்களின் வாழ்க்கையில் கருணை, நீதி, நேர்மை போன்ற உயர்ந்த குணங்கள் வெளிப்பட்டன. அவர்களின் வாழ்க்கை முஸ்லிம்களுக்கு ஒரு முன்மாதிரியாக கருதப்படுகிறது. அவர்கள் மக்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்டினார்கள். அவர்களின் துன்பங்களில் அக்கறை காட்டினார்கள். அதனால்தான் எக்காலத்திலும் எல்லா படைப்புகளையும் விட மேலானவர்கள் என்பது உறுதியாகிறது. வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.